ரொம்ப ஃபாஸ்டா ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, சிவசேனா உத்தவ் தாக்கரேயோடைய குரூப் இருக்குங்களா, அதுல வந்து ஒரு லீடர் இருக்காரு சஞ்சய் ராவத் அப்படின்னு. அவர் வந்து அடிக்கடி பல நான்சென்ஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது சொல்லுவாரு. இந்த அவுரங்கசீப்னுடைய அதாவது சமாதியை எடுக்கணும்னு சொன்னபோது கூட அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, வந்து அது ஒரு பெரிய வேலர், பெரிய வீரன், அதெல்லாம் எடுக்கக்கூடாது, இது வந்து அவமானம் அவருக்கு அப்படி இப்படின்லாம் ஏதோ உளறினார். இப்ப என்ன லேட்டஸ்ட் உளறல் அவரோடது என்னன்னா, நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் வந்து நாக்பூர்ல இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் RSS தலைமை அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. அங்க வந்து அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு இவர் ஒரு லூஸ் டாக் மாதிரி சொல்லியிருக்காரு. என்னன்னு பாருங்களேன். அவர் சொன்ன எக்ஸாக்ட் வேர்டு அவர் மராட்டியில பேசியிருக்காரு. அதுல வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுக்க வந்திருக்காருங்கிற கிராக்கத்தனமா இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, யாராவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுப்பாங்களா? ஏதாவது ஒரு பதவி வேணும்னா அதுக்கு அப்ளிகேஷன் போடுவாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன செய்வாங்க? ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுப்பாங்க. அது கூட சரியா தெரியாத ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி உளறி இருக்காரு. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு தான் தெரியும் இல்லையா, வழக்கம் போல மீடியால இருந்து, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து சோசியல் மீடியா வரைக்கும் இதுதாங்க பேச்சு பொருளா இருக்கு. எனக்கு கொஞ்சம் வந்து இதை உடனே எடுத்து சொல்லிட்டா பின்புலம் என்ன அப்படிங்கிறது. சஞ்சய் ராவத் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே ஏற்கனவே பல பேர் சொன்னதுதான். அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு, சில காங்கிரஸ் லீடர் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன அவங்க குறிப்பிட்டு எதை பத்தி சொல்றாங்கன்னா, வர செப்டம்பர் 2025ஆம் ஆண்டு அன்னைக்கு நரேந்திர மோடிக்கு 75வது வயதுல காலடி எடுத்து வைக்கிறாரு. அவங்களுடைய பிஜேபியினுடைய கொள்கைப்படி 75 வயது ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து ரிசைன் பண்ணிடுவாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. மார்கதர்ஷன் அப்படின்னு ஒரு இது இருக்கு, அந்த குழுவுல போய் சேர்ந்துருவாங்க. அவங்க வழிகாட்டு குழுவாக அது அமைக்கப்பட்டிருக்கு அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. நான் வந்து போன வீடியோல சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோல என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிஜேபியில வந்து அந்த மாதிரி எந்த விதமான ஒரு கட்டுப்பாடோ இல்ல ரூலோ ரெகுலேஷனோ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. 75 வயசு ஆனா அவங்க வந்து வாலண்டியரா ரிட்டையர் பண்ணணும், இல்லைன்னா பிஜேபி அவங்கள வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக்கி விட்டுடும் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையும் சொல்லப்படலை. இது எதுவுமே கிடையாது. இவங்களா கட்டுக்கதையா புனையப்பட்டதுதான் இது அப்படிங்கிறது. அதுக்கு உதாரணமா அவங்க எதை சொல்லுவாங்கன்னா, முரளி மனோகர் ஜோஷி ரிட்டையர் ஆனாரு, எல்கே அத்வானி ரிட்டையர் ஆனாங்க, சுமித்ரா மகாஜன் ஸ்பீக்கரா இருந்தாங்க, அவங்க கிட்டத்தட்ட 6-7 முறை எம்பியா இருந்தவங்க, அவங்க இந்த மாதிரி தான் அடுத்த எலெக்ஷன்ல போட்டியிட விடலை. அதுக்கு காரணங்கள் வேற காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப சில்லி, அதை வந்து ரொம்ப விலாவரியா எடுத்து இப்ப சொல்ல முடியாது. நான் ரொம்ப குவிக்கா உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணலாம். ஸோ இதுல வந்து நீங்க இதெல்லாம் வந்து ஒரு வேற சில காரணங்களுக்காக அவர்கள் வந்து பதவியிலிருந்து அவங்கள விலகி ஒரு இதுக்கு கொண்டு வரப்பட்டாங்க, அவங்க கிட்ட எடுத்து சொல்லப்பட்டது. அதனால இது சரி. அப்படி பார்த்தோம்னாக்க இப்ப ஒரு சில பேர்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, இது வந்து ஒரு ஓப்பன் சீக்ரெட் தான். இப்போ கேரளால வந்து லோக்சபா எலெக்ஷன் போது இ ஸ்ரீதரன், அந்த மெட்ரோ மேன், அவர் 88 வயசு அவருக்கு போட்டியிடும் போது. அப்ப 75 வயசு ஆனவங்களுக்கு அது கிடையாது. யாரு நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க, யாருக்கிட்ட நல்லா திறமை இருக்கு, யாரு எடுத்து செய்வாங்க, அந்த மாதிரி ஆங்கிள் தான். அதே மாதிரி
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி
முன்னெடுப்பு வந்தது.
காங்கிரஸை ஆட்சியில இல்ல விடாம செய்யணுங்கிறதுக்காக எடியூரப்பாக்கு 76 வயசுல வந்து ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு பிஜேபி அனுமதித்தது. அதற்கான காரணங்கள் வேற. ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒருத்தரை வந்து ரிட்டையர் பண்றாங்கன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஒருத்தரை திருப்பி உள்ள எடுக்கிறாங்க 75 வயசுக்கு மேல அப்படின்னா அதுக்கும் சில காரணங்கள் இருக்கலாம். இது வந்து ஒரு கிளப்பி விட்ட பொய்யுரை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்ப எதனால இது வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம் குவிக்கா. அப்படின்னா சஞ்சய் ராவத்னால கிளப்பி விடப்பட்ட ஒரு இதுதான் இது, அதாவது இது பொய்யுரை தான் இது. அவர் எதனால இது மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்ரவுண்ட் மட்டும் சொல்லிடலாம். என்னன்னா சுஷாந்த் சிங் ராஜ்புத் அப்படின்னு ஒரு ஹிந்தி ஆக்டர் இருந்தாரு. அவர் ஒரு மர்மமான முறையில இறந்து போனாரு, தூக்குல மாட்டி தொங்கிட்டாங்க. அவருடைய பிஏவா இருந்தவங்க வந்து திஷா சாலியன், அவங்களும் கொல்லப்பட்டார்கள். அதை பத்தின கேஸ் வந்து ரொம்ப நாளா இழுத்தடிச்சு ஓடிக்கிட்டு இருந்தது. அதுல சில மகாராஷ்டிராவை சார்ந்த பல பெரிய அரசியல் தலைவர்கள், அவருடைய மகன்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அந்த கேஸ் ஒரு மாதிரி சால்வ் ஆயிடுத்து, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற நேரத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த திஷா சாலியன் அப்படிங்கிற பெண்ணுடைய ஃபாதர் சதீஷ் சாலியன் வந்து எனக்கு வந்து நான் என்ன மிஸ்கைட் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து அதுல பல சந்தேகங்கள் இருக்கு, அதனால நான் வந்து இந்த கேஸ் திருப்பி எடுத்து நீங்க நடத்தணும் அப்படின்னு வந்து மும்பை ஹைகோர்ட்ல, பாம்பே ஹைகோர்ட்ல வந்து பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த திஷா சாலியன் கேஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமான Pendrive வந்து அவருடைய லாயர்கிட்ட முக்கியமான Pendrive, அந்த பென் டிரைவ்ல வந்து பல போட்டோஸ், இமேஜஸ் இருக்கு, வீடியோ ஷார்ட்ஸ்லாம் இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸா இருந்து இது நாள் வரைக்கும் இது மறைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதை இப்ப எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்ன உடனே ஒரு விரக்தியிலையும் ஒரு பதட்ட நிலையிலையும் இந்த சஞ்சய் ராவத் இந்த மாதிரிலாம் உளறிட்டு இருக்காரு. அதை தவிர அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. அவர் ஆக்சுவலா பெயில தான் வெளியில இருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அந்த மாதிரி கேஸ். இவங்க எல்லாருக்குமே என்னன்னா ஏதாவது ஒரு முக்கியமான தன் மேல ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமா வெளியிடப்பட போகிறது அப்படின்னு தெரிய வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டைவர்ஷனரி அட்டென்ஷன் வந்து டைவர்ட் பண்றதுதான் வேலை. அதனாலதான் இப்ப இந்த மாதிரி ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. வந்து இதுக்கு நான் வந்து எதை உதாரணமா எடுத்து ஃபைனலா உங்க கூட முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, த பிரிண்ட் மேகசின் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மேகசின்ல செப்டம்பர் 2024 மும்பையில நடந்த 5வது குளோபல் ஃபின்டெக் மாநாடு, அந்த ஒரு ஃபெஸ்டிவல், அதுல வந்து இவர் சீஃப் கெஸ்டா பிரதம மந்திரி மோடியை அங்க அவர் வந்து அந்த கூட்டத்தையும் அந்த ஆர்கனைசரையும் பார்த்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, ஏ ஆப்கா பாஞ்ச்வா சமோரா ஹைனா தோ 10वें में भी मैं आऊंगा और तब आप भी कल्पना नहीं होगी वहां पर आप भी पहुंचे होंगे दोस्तों அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இது வந்து உங்களுடைய 5வது மாநாடு. எப்ப 2024 5வது மாநாடா நீங்க நடத்துறீங்க, கான்க்ளேவ். இந்த 5வது மாநாட்டுக்கு நான் வந்திருக்கேன். நீங்கெல்லாம் எதிர்பார்க்க கூட மாட்டீங்க, நினைவு கூட உங்களுக்கு இருக்காது, நீங்க யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்க. 10வது முறையும் நான் வருவேன், நீங்களும் வந்து சேருவீங்க அந்த இடத்துக்கு அப்படிங்கிற மீனிங்ல அவர் சொல்லியிருக்காரு. அப்பனா என்ன அர்த்தம்? 10வது முறை வருவேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் வருவேங்கிறாரு அவரு. அப்பயே அவர் சொல்லிட்டாரு. அதைத்தான் வந்து கிண்டல் அடிச்சு த பிரிண்ட் அப்படிங்கிற மீடியால வந்து மோடி இப்ப மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியா இருக்கும்போது நான்காவது முறை பத்தி பிரதம மந்திரியா ஆவேங்கிறத வந்து எதுக்கு இப்பயே உறுதிப்படுத்துறாரு அப்படின்னு, நாட்டுக்கு சேவை செய்யும். இவங்க இந்த மாதிரி எதையாவது உளறிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் செப்டம்பர் 25 எதிர்நோக்கி இருக்கும்போதே அவர் செப்டம்பர் 24லயே சொல்லிட்டாரு, நான் தான் அடுத்த பிரதம மந்திரிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அவரு. அவர் ஏன் வந்து RSS ஆபீஸுக்கு வரவே இல்லை, போகவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க, கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவர் 10-11 வருஷமா அவர் போகல. அவருடைய பிரதிஜை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு வவ் வில் மாதிரி, ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி எடுத்தது, இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில எடுத்து கொண்டு போய் நிறுத்தி காண்பித்து விட்டுத்தான் நான் RSSக்கு வருவேன், அந்த மாதிரி ஒரு சங்கல்பம் செஞ்சு கொண்டிருக்காரு. அது வந்து யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் நல்லா அவரை க்ளோஸா ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரிலாம் அந்த சங்கல்பத்தை நிறைவேற்றிருக்காரு. எப்படி நிறைவேற்றிருக்காருன்னா, இன்னைக்கு வந்து உலகத்திலேயே இருக்கிறது IMF, world bank, இவங்க எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, $4.2 ட்ரில்லியன் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ச்சி. அந்த சங்கல்பத்தை உறுதி, அது ஒண்ணு. ரெண்டாவது, 100 ஆண்டு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை வந்து ஒரு சந்தோஷமான ஒரு இதை குதூகலமா ஒரு கொண்டாடுறதுக்கும் பாராட்டுறதுக்கும் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கும், அவர் வந்து RSSனாலதான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாரு அவர். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தான் அவர் வந்திருக்காரே தவிர, அதுக்காகத்தான் அவர் வந்திருக்காரே தவிர, பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து எனது ரெசிக்னேஷன் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு மாதிரி. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி ரூல் எதுவும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மோடி தான் கண்டினியூ பண்ண போறாரு. இதை தேவேந்திர ஃபட்னவிஸ் உறுதி செஞ்சிருக்காரு. அவர் வந்து சஞ்சய் ராவத்தை எந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னா, இவர் வந்து இந்த முகலாயர்களுடைய கலாச்சாரம் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்றாரு. அப்பா இருக்கும்போதே பையன் பதவிக்கு ஆசைப்பட்டு கொண்டுட்டு வருவான் அப்படின்னு அந்த மாதிரி நடந்திருக்கு. அதை வச்சு அவர் சொல்றாரு அப்படின்னா கேவலமா பேசியிருக்காரு. 2029 இல்லை, அதுக்கப்புறமும் அவர் தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தேவேந்திர ஃபட்னவிஸ் சொல்லியிருக்காரு. அவரால் எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளவு நாள் அவர் பிரதம மந்திரியா இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூமர், இந்த மாதிரி ஒரு வதந்திகள், அதை தவிர பொய்யுரைய பரப்பப்பட்டு திசை திருப்பப்படுவதை வந்து தவிருங்கள். நீங்க வந்து நல்லாவே யோசிச்சு நல்ல பலதையும் அலசி எடுத்து ஆராய்ந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.